பத்து மூட்டை விதை விதைச்சா அதற்கு ஏற்ற அறுவடை கிடைக்கும்.
வரக்கூடியதாக இருக்கும். கோயில் பைப்பெல்லாம் மாட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு செல்வங்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருந்திருக்கும். அதே சமயத்தில் அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் கட்டுறதுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சல் அப்படின்னு சொன்னால் மேலும் மேலும் குடும்பத்தினுடைய வளர்ச்சி, வீடு கட்டுறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி.
நீங்க வெறும் இவ்வளவு ஆயிரம் ரூபாய் தான் காணிக்கை கொடுத்தா அதுக்கு ஏற்றபடி தான் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். நீங்க தாராளமாய் கர்த்தருக்கு கொடுக்க ஆரம்பிச்சா தாராளமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இதுதான் வேதத்தின் ரகசியம்.
நல்லெண்ணெய் நெய் வாங்கி கொடுக்கும்போது வீட்டில் வந்து அமைதியும் திருப்தியும் சந்தோஷமும் உடல் ஆரோக்கியமும் கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். சுவாமி கோயிலில் வந்து பார்த்துட்டீங்கன்னா.
அதனால நீங்க ஆசீர்வதிக்கப்படணும் ரெண்டு மடங்கா என்று சொன்னால் தாராளமாய் கொடுக்கிறவங்களா இருக்கணும். அப்பதான் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும்.
You to learn giving. இன்னைக்கு நீங்க கொடுக்க போறீங்க. ஹலோ, இதை குறித்து எத்தனை பேர் உலகத்துல ஃபுல்லா பேசினாலும் Facebookல என்ன பண்ணாலும் நாங்க கவலைப்பட போறது கிடையாது. ஏன்னா இந்த ஊழியர்கள் இப்படிதான் இருக்க போகுது.
கர்த்தர் அவர்களும் பார்த்துக் கொள்வாரு, நியாயம் தீர்க்க உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நம்முடைய கிறிஸ்தவரையில வந்து கேட்பது வந்து என்னன்னா எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா அவர்கள் சத்தியத்தை விளங்கி கொள்ள அது அது நல்லா தெரியும்.
சொல்றா அரக்காச.
ஏன்னா